வாலியினுடைய சிறப்பையெல்லாம் தெரிந்தவன் சுக்ரீவனுக்கு வாலி செய்த துரோகம் என்ன என்று கேட்கின்ற பொழுது எல்லாவற்றையும் சொல்லுகிறான். இருபத்தெட்டு மாசம் மாயாவி வெளியில வந்தாரு, சொன்னாரு, கேட்கல, ஆட்சியை கொடுக்குறேன்னாரு, அப்பவும் ஒத்துக்கல, அடிச்சு விரட்டினாரு, ருஷ்யமுகமலைக்கு வந்தாரு, நாங்க இருக்கோம் ஐயா, இதெல்லாம் சொல்லும்போது அப்படியா அப்படி அப்படியா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். இறுதியாக ஒன்றை சொன்னான் அனுமன். அவருடைய மனைவி இல்லை என்று நீங்கள் கேட்கிறீர்களே, இப்பொழுது இவரை அடித்து விரட்டிவிட்டு அவருடைய மனைவி, சுக்ரீவனுடைய மனைவி ஒருமையையும் தனதாக்கி கொண்டு விட்டான் ஐயா அந்த வாலி என்று சொன்ன மாத்திரத்திலே என்று சொன்ன மாத்திரத்திலே கதையினுடைய நாயகன் சாட்சாத் ராமபிரான் கனல் கண்களிலே கனல் கொப்பளிக்க கோபப்படுகிறான். ராமன் மூன்று இடங்களிலே கோபப்படுவதாக ராமாயணம் பதிவு செய்கிறது. முதல் இடம் உங்களுக்கு தெரியும், சீதையை ராவணன் கடத்தி கொண்டு சென்றதற்கு பிறகு பிறகு வந்து அறிந்து கொண்டவன் அவன் கேட்டது நம்முடைய ஜடாயுவிடம். ஜடாயுதான் அந்த கதையை சொல்கிறது. அப்பொழுது ராமன் அரற்றுகிறான், இப்படி ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த ஊரிலே இருப்பவர்கள் இருந்தார்களா? இந்த உலகம் பார்த்து கொண்டிருந்ததா? ஈரேழு உலகமும் பார்த்து கொண்டிருந்ததா? வான அந்த வானவர்கள் இருக்கிறார்களே தேவர்கள், அவர்களுக்கு புத்தி எங்கே போய்விட்டது? அவர்களும் பார்த்து கொண்டிருந்தார்களா என்று இந்த தேவர்களை ஒழிக்க வேண்டாமா? எதற்காக அவர்கள் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தன் மனைவியை கடத்தி கொண்டு போகின்ற பொழுது போனதை பார்த்து கொண்டு சும்மா இருந்த தேவர்களை பார்த்து முதல் முதலிலே கோபப்படுவான் ராமன். அது காமன் ராமன் முதல் இடத்திலே கோபப்பட்டது. இரண்டாவதாக இங்கே இரண்டாவது முறை ராமன் கோபப்படுகிறான். எந்த இடத்திலே என்றால் அந்த ஒருமையையும் அவன் சேர்த்து கொண்டு விட்டான் ஐயா என்று அனுமன் சொன்ன மாத்திரத்திலே கோபப்பட்டு அவன் சொல்கிறான், என்ன அநியாயம் அது! இந்த ஏ ஈரேழு பதினான்கு லோகங்களிலே எவர் வேண்டுமானாலும் வரட்டும், எவருடைய வில்லையும் பார்க்கிறேன், எவருடைய திறமையையும் பார்க்கிறேன், எவர் வேண்டுமானாலும் வந்து அந்த வாளிக்கு நிற்கட்டும், துணையாக நிற்கட்டும், அவர்களை எல்லாம் என்னுடைய வில்லின் வில்லில் வைத்து அந்த அம்பினுடைய என்னுடைய வாளியின் மூலமாக அவர்களை அழித்து ஒழித்து விட்டு அந்த ஆட்சியையும் பெற்று சுக்ரீவனுக்கு தருகிறேன், அவருடைய தாரமாகிய உரிமையையும் பெற்று அவருக்கு தருகிறேன் என்று சொல்லி கோபப்பட்டு அவன் பாடுவதாக சொல்வதாக கம்பன் ஒரு பாடலை இங்கே அமைக்கிறான்.